நீங்கள் தொடர்புபடுத்திக் கொள்ள விரும்பாமல் இருக்கலாம். எந்த அளவு வருவாய் உடையவராயிருப்பினும் இவ்விருவரின் கதைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் பல உள்ளன. வளத்தைச் சேகரிப்பது என்பது ஒன்று, சேர்த்த அவ்வளமையைத் தக்கவைத்துக் கொள்ளுதல் என்பது மற்றொன்று. செல்வம் குறித்த வெற்றியை நான் ஒரு சொல்லால் சொல்ல முற்பட்டால் அதைத் தக்கவைத்துக் கொள்ளுதல் என்பேன். ஏனெனில் பங்குச் சந்தைக்கு வரும் அளவிற்குத் திறமை கொண்ட பொது நிறுவனங்களில் நாற்பது சதவிகித நிறுவனங்கள் காலப்போக்கில் தங்கள் பங்குகளின் மதிப்பை வெகுவாக இழந்துள்ளன. தி ஃபோர்ப்ஸ் வெளியிடும் முதல் நானூறு அமெரிக்கச் செல்வந்தர்களின் பட்டியலில் இடம்பெறும் செல்வந்தர்களில் ஏறக்குறைய இருபது சதவிகித நபர்கள் அப்பட்டியலில் பத்தாண்டுகள் கூட நீடிப்பதில்லை. அவர்களின் அந்தச் சரிவிற்கு அவர்கள் இறப்போ அல்லது அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு சொத்தை மாற்றி எழுதி வைப்பதோ காரணங்களாக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலாளித்துவம் என்பது கடினமானது. இத்தகைய நிலைக்கான காரணங்களின் ஒரு பகுதியாக அமைவது வளத்தைச் சேர்ப்பது என்பது.